வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு கோரி மற்றுமொரு மனு தாக்கல். பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டு. கிளப் வசந்த கொலை சந்தேக நபர்கள் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சி. மன்னாரில் அதிகரிக்கப்பட்ட பாதுகாப்பு. இந்திய இழுவை மடிப்படகுகளினால் மாதகல் கடற்றொழிலாளர்களின் வலைகள் சேதம். நிவாரணம் வழங்குமாறு கடற்றொழில் அமைச்சரிடம் கோரிக்கை. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு தயாராகுமாறு கட்சி உறுப்பினர்களிடம் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தல். நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியை தொடர்ந்து கருத்து. ஆங்கில கால்வாயூடாக பிரித்தானியாவுக்குள் செல்ல முயன்ற நான்கு புகலிட கோரிக்கையாளர்கள் மரணம். மீட்பு பணியில் பிரான்ஸ் கடலோர பாதுகாப்பு படை.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்துமாறு கோரி ஸ்ரீலங்கா உயர்நீதிமன்றத்தில் மற்றுமொரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டத்தரணி அருண லக்ஸ்ரி உயர்நீதிமன்றத்தில் இந்த அடிப்படை உரிமைகள் மனுவை செய்துள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் அதனை தடுக்கும் வகையில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடையும் திகதிகள் தொடர்பில் உயர் நீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்க உத்தரவிடுமாறு கோரி பிரபல வர்த்தகர் இ சி டி லெனாவா கடந்த வாரம் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனு மீதான விசாரணையின் போது தற்போதைய அரசியலமைப்பின் பிரகாரம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்ததை தொடர்ந்து மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் நாடாளுமன்றத்தில் முறையாக நிறைவேற்றப்படாததால் ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்த உத்தரவிடுமாறு கோரியும் பத்தொன்பதாவது திருத்தத்தை முறையாக நிறைவேற்றுவதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்துமாறும் கோரியும் சட்டத்தரணி அருண லக்ஸ்ரீ உயர் நீதிமன்றில் இந்த அடிப்படை உரிமைகள் மனுவை செய்துள்ளார்.
இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்துமாறு கோரி எத்தனை பேர் நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்தாலும் குறித்த திகதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுன கட்சி சார்ந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது குறித்து இதுவரை எந்தவித தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படாத நிலையில் அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே ஆதரவளிப்பார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் சட்டத்தரணி ஒருவர் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்துள்ளமை தொடர்பில் மட்டக்களப்பில் இடம்பெற்று வந்த நிகழ்வொன்றில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி கூட பதவிக்காலத்தை அஞ்சு வருஷமாக அதை வரையறை செய்ய வேண்டும். ஐந்து வருடம் நிறைவு வர்ற கட்டம் வந்திருக்கிறது. அரசியல் அரசியலமைப்பின் பிரகாரம் அஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த அஞ்சு வருஷம் முடிவில் இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற விடயத்திலே அவர் இணக்கப்பாட்டோடு இருக்கிறார். அவர் இதுவரை எந்த மாறுபட்ட கருத்துக்களையும் தெரிவித்ததா நான் அறியல. அந்த அடிப்படையிலே ஒரு சில தனிப்பட்ட நபர்கள் இவ்வாறான வழக்குகளை முன்வைக்கின்றார்கள். ஆனால் இதை ஜனாதிபதி தொடர்புபடுத்தி அல்ல அரசாங்கத்தோடு தொடர்புபடுத்தி பார்க்கின்ற ஒரு பார்வை பல மட்டங்களில் இருந்தாலும் ஜனாதிபதியை பொறுத்தளவுக்கும் அரசாங்கம் என்ற தரப்பை பொறுத்தளவுக்கும் எம்முடைய நிலைப்பாடு குறிப்பிட்ட இந்த அஞ்சு வருஷ நிறைவு வருகின்ற அக்டோபர் மாதத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதில் எந்த விதமான பின்வாங்கலும் இல்லாமல் அந்த கருத்திலே நாங்கள் திடமாக நிற்கிறோம். ஆனால் உண்மையிலே என்னென்னு சொன்னால் பொதுஜன பெரமுன உண்மையிலே உத்தியபூர்வமாக தங்களுடைய கட்சி சார்ந்து ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை இதுவரை முன்னிறுத்தவில்லை. இரண்டாவது, பொதுஜன பெரமுன கட்சியில் இருக்கின்றதான உயர்மட்ட குழுவைச் சேர்ந்தவர்களுடைய கருத்துக்களை நான் அண்மித்த காலமாக அவதானித்து வருகின்றேன். மேடை மேடைகளிலும் சரி அல்லது பொது நிகழ்வுகளிலும் சரி, அதாவது தாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்குவதான கருத்துக்களை தான் அவர்கள் கூறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இதுவரை நான் நினைக்கிறேன் பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக இதுவரை இறுதி முடிவுகள் எட்டப்படாத சூழல் இருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழல் இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தான் ஆதரவு வழங்க வேண்டும் என்ற கருத்து அந்த கட்சி சார்ந்த உயர்மட்ட குழு உறுப்பினரிடம் காணப்படுகிறது. இருந்தாலும் இதுவரை இறுதி முடிவுகள் எட்டப்படவில்லை உத்தியோகபூர்வம்.
அத்துருக்கிரியவில் கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முற்படலாம் என ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து மன்னார் மாவட்டம் முழுவதும் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
அத்துருக்கிரியவில் கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் பாதாள உலக குழுவினருக்கும் தொடர்புகள் காணப்படுவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எனினும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படாத நிலையில் கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கொலை சந்தேக நபர்கள் படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் செல்லலாம் என குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைத்துள்ளது.
இதனையடுத்து மன்னார் மாவட்டத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு சோதனை நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் நாட்டை விட்டு தப்பி செல்வதை தடுக்கும் வகையில் விமான நிலையம் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் மன்னார் ஊடாக தப்பிச் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுவதனால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் மன்னாரிலிருந்து மீன்பிடிக்கச் செல்பவர்களின் மீன்பிடி அடையாள அட்டைகளை பரிசோதிக்கும் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கிளப் வசந்தவின் பூத உடல் வைக்கப்பட்டுள்ள மலர் சாலையில் பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அண்மைய நாட்களில் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் அதிகரித்து வரும் பின்னணியில் துபாயில் பதுங்கியிருந்த இலங்கையைச் சேர்ந்த இரண்டு பாதாள உலக குழுவினர்கள் அந்த நாட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நான்கு சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள் அடங்கிய குழுவினரால் துபாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இரண்டு பேரும் இன்று நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் கொலைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு பாபி என அழைக்கப்படும் கழுதுர தினேஷ் சாமந்திரடி சில்வா மற்றும் சமித்புர சத்து என அழைக்கப்படும் கங்கனம் லாகே முத்து சதுரங்க பெரேரா ஆகியோர் துபாயில் தலைமறைவாக வாழ்ந்து வந்துள்ளனர். கொழும்பு நுகேகொட மற்றும் மட்டக்குழி சமித்புர பிரதேசத்தைச் சேர்ந்த இருவரே இலங்கையிலிருந்து துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் குறித்த இருவரும் துபாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையில் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் ஈடுபட்டிருந்தனர். இதற்கமைய இன்று காலை குறித்த இருவரும் ஸ்ரீலங்காவின் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்காக கங்கனம் லாகே திமுத்து சதுரங்க பெரேரா கொழும்பு குற்றப்பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் கழுதுர தினேஷ் சாமந்தடி சில்வா கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகளின் கல்வி, விஞ்ஞானம் மற்றும் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகம் ஒட்ரி அசுலே இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அழைப்புக்கிணங்க இந்த பயணம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகளின் கல்வி விஞ்ஞான மற்றும் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகம் ஒட்ரி அசுலே எதிர்வரும் பதினாறாம் திகதி இலங்கையை சென்றடையவுள்ளார். ஒட்ரி அசுலோவின் இந்த மூன்று நாள் பயணத்தின் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அவர் சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த மற்றும் வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய ஆகியோரையும் அவர் சந்திக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து இலங்கை மற்றும் ஐக்கிய நாடுகளின் கல்வி விஞ்ஞான மற்றும் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோவுக்கு இடையிலான எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு நடைபெறவுள்ள நிகழ்விலும் அவர் பங்கேற்க உள்ளார். மேலும் இலங்கையில் உள்ள உலக பாரம்பரிய தளங்களையும் ஒட்ரி அசுலே பார்வையிட உள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள தொடருந்து நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களால் முன்னெடுக்கப்பட்ட பணிவிலகல் போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தவுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையை தொடர்ந்து குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தொடருந்து நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் சுமார் எழுபது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கையும் கைவிடப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா தொடருந்து திணைக்களத்தின் தொடருந்து நிலைய அதிபர்களால் கடந்த ஒன்பதாம் திகதி இரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு ஆதரவளிக்கும் வகையில் தொடருந்து கட்டுப்பாட்டாளர்களும் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தனர். இந்த நடவடிக்கையால் பல தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட நிலையில் பயணிகள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் பொது போக்குவரத்து அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள பின்னணியில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுப்பது சட்டவிரோதமான செயல் என ஸ்ரீலங்கா போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்தார். அத்துடன் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டோருக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு தங்கள் கடமைக்கு சமூகம் அளிக்காதவர்கள் சேவையிலிருந்து விலகியதாக கருதும் கடிதங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அத்துடன் தொழிற்சங்க நடவடிக்கையை கைவிட்டு மீண்டும் பணிக்கு திரும்புபவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதங்களை மேலப்பெற நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தொடருந்து நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் தங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை கைவிடுவதாக அறிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த எழுபது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிவிலகல் போராட்டமும் கைவிடப்பட்டுள்ளது. தமது கோரிக்கைகள் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்கவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய இழுவை மடிப்படகுகள் அத்துமீறி நுழைந்து மாதகல் கடற்தொழிலாளர்களின் வலைகள் உள்ளிட்ட பொருட்களுக்கு சேதம் விளைவித்திருந்த நிலையில் ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பாதிக்கப்பட்ட கடற்தொழிலாளர்களுக்கு வலைகளை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலிவடக்கு கடற்தொழிலாளர்கள் சம்மாசன தலைவர் பாக்கியநாதன் ரேகன் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்திய கடற்தொழிலாளர்கள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைவதை தடுத்து நிறுத்தி கடல் வளங்களை பாதுகாக்க கடற்படை முன்வர வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இந்திய நிலுவை படகுகள் வந்து இங்கே மாதல் பகுதிகளில் வந்து இரவு சரியான அட்டகாசம் செய்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால் எமது கடற்தொழிலாளர்களின் வலைகளை அறுத்து தொழில்களை சேதமாக்கியிருக்கிறோம். கோடிக்கணக்கில் வந்து லொஸ்டாக இருக்குது. எமது கடற்தொழில் அமைச்சருக்கு நாங்கள் வைக்கிற வேண்டுகோள் என்னென்னு சொன்னால், இந்த பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கான இந்த வலைகளை வந்து பெற்றுத்தர வேணும். இந்திய அட்டையோ இந்திய அரசாங்கத்திட்டையோ இல்லை சீன அரசாங்கத்திட்டையோ அந்த வலைகளை பெற்று எமது கடற்தொழில் சமூகத்துக்கு உதவியாக இருந்து அந்த வலைகளை பெற்று தர வேணும் என்றும், இனி வரும் காலத்தில் வந்து இந்திய நிலுவைப் படகுகள் எமது எல்லைக்குள் அத்துமீறி தொழில் செய்யாதபடிக்கு அவர்களுக்கு கட்டுப்பாடுகளை வழங்கி அந்த பகுதியை எமது கடல் வளங்களையும் எமது கடற்தொழிலாளர்களின் தொழில்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றும், மற்றது எமது கடற்தொழில் கடற்படை அவர்களிடம் கேட்டு நிற்பது என்னவெனில், அவர்கள் வந்து முழு மூச்சாக இந்த இந்திய நிலுவை படகுகளை இது கைது செய்யப்பட வேண்டும், கைது செய்து சட்டத்துக்குள் உட்படுத்த வேண்டும் என்றும், அவர்களுக்கு உறுதுணையாக எமது மாவட்ட சம்மேளனம், கடற்தொழில் கிராமிய அமைப்பு மற்றும் கூட்டுறவு அமைப்புகள், எமது கடற்தொழில் சார்ந்த எல்லா அமைப்புகளும் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கும் என்றும், அந்த கைதுகளை அதிவேகமாக துரிதப்படுத்தி அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் என்றும் வேண்டுகோளாக விடுக்கிறோம்.
இலங்கையில் செல்லுபடியாகும் நுழைவு விசைவின்றி சட்டவிரோதமாக தங்கியிருந்த ஆறு இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஒரு இந்திய பிரஜையிடம் சட்டவிரோத சிகரெட்டுகளும் இருந்ததாக கட்டுநாயக்க காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கட்டுநாயக்க பகுதியில் சந்தேகத்திற்கிடமான வெளிநாட்டவர்கள் குழு ஒன்று தங்கியிருப்பதாக கட்டுநாயக்க காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது செல்லுபடியாகும் நுழைவு விசைவென்று இலங்கையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த ஆறு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட ஆயிரம் சிகரெட்டுகளை கைது செய்யப்பட்ட ஒருவர் வைத்திருந்ததாகவும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவர் இருபத்தைந்து முதல் நாற்பத்தி இரண்டு வயதுக்குட்பட்டவர்கள் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இலங்கையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தான் எதிர்நோக்கும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள ஸ்ரீலங்கா மத்திய வங்கி மற்றும் திரைசேரியிடம் ஆலோசனைகளை கோரியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள மேற்கொள்ள நடவடிக்கைகளை தெற்காசிய நாடுகள் வரவேற்றுள்ளமை பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கையின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா மத்திய வங்கி மற்றும் திரைசேரியின் குழு ஒன்றை பாகிஸ்தானுக்கு அனுப்புமாறு அந்த நாட்டின் இடைக்கால பிரதமர் ஜோசப் ரசா கோரியுள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் தற்போது எதிர்நோக்கும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதை நோக்கமாக கொண்டு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை இலங்கை பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிய போது இருநூறு மில்லியன் டாலர்களை பாகிஸ்தான் கடனாக வழங்கியமை தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட போதிலும் கடனை வட்டியுடன் மீளச் செலுத்தி இலங்கை சிறந்த பதிலடியை வழங்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இலங்கை மிக குறுகிய காலத்தில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளெடுத்த நடவடிக்கைகளை உலக நாடுகள் ஆச்சரியத்துடன் பார்ப்பதாக அலி சப்ரி கூறியுள்ளார்.
வடமாகாணத்தில் வீதி விபத்துகளினால் அவசர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர் பொன்னம்பலம் ஆதித்தன் கவலை வெளியிட்டுள்ளார். இதன் காரணமாக வைத்தியசாலை சமூகம் உட்பட வைத்தியசாலைக்கு வருகை தரும் நோயாளர்கள் அனைவரும் பாதிக்கப்படுகின்றனர் எனவும் வீதி விபத்துகளை இயன்றளவு குறைப்பதற்காக அனைவரும் கவனத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
போன வருஷம் நாங்கள் பார்த்தோம்னா பத்தின் எங்களோட ஓட்டில் மட்டும் நிரம்பிய சதவீத பிரிவுக்கு வந்த பிறகு விபத்துக்களால் வந்தவர்கள் பத்தின் ரெண்டு பேர் இறந்திருக்கிறார். இப்போ அவ்வளோ காலம் என்று சாதாரணமாக ஒரு விபத்தால் வந்தவர் அஞ் மூன்று தொடக்கம் அஞ்சு நாள் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பினார். பிறகு இடைநிலை பிரிவில் சில வேளை ஒரு ரெண்டு தொடக்கம் மூன்று கிழமை கூட இருப்பினோம். எங்களோட ஆஸ்பத்திரியில் இருக்கிற ஒன்றரை வருஷத்துக்கு மேலதிகமாக வைத்தியசாலையில் இருந்து வீட்டை போனாக்கள் இருக்கணும். இப்படி வரைகள் இவ்வளவு காலமும் நோயாளி மட்டுமல்ல வைத்தியசாலையில் நிற்கிறது, அவரை பராமரிக்கிறதுக்கு வாரவ வந்து போகிறவ ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஏதாவது வந்து பார்த்துட்டு போக வேண்டிய நிலைமை இருக்கும். அவ்வளோத்துக்கும் அவர்களோட பொருளாதாரங்களில் வந்து சீர்குலைவு ஏற்படுகின்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. இதை நாங்கள் ஒரு சின்ன கவனக்குறைவால் நாங்கள் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறோம்ன்றதை விளங்கணும் உண்டு. அதை விட வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு முறையும் இவர்கள் நிறைய நம்பர் அதிகரித்த நம்பர் எண்ணிக்கையில் வரும்போது நாங்கள் எங்களுடைய வசதிகளை அதை நோக்கி மூவ் பண்ண வேண்டியிருக்கு, மற்றதில் பின்தள்ளி. உதாரணமாக பார்த்தோம்னா தலையில் ஒரு கட்டி இருக்கிற பேஷண்ட்டுக்கு எங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு பிறகு ஐசியூவில் போட வேண்டிய நிலை வரைக்குள்ள அந்த ஐசியூ எங்களுக்கு கிடைக்காம போகுது. ஏனெண்டா இவ ஐசியூவில் கனகாலம் இருக்கிறபடி. அப்போ அப்படி வரைக்குள்ள அந்த பேஷண்ட்டை நாங்கள் இந்த கட்டியை நாங்கள் பின்போட பின்போட அந்த கட்டியலால் வார பாதிப்பும் சமுதாயத்தில் வந்து கொண்டிருக்குது, இன்னொரு ஆள் பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். அப்போ நாங்கள் யோசிக்காமல் முன் யோசனை இல்லாமல் அல்லது நாங்கள் கவனம் குறைவால் நாங்கள் வாகனங்களை செலுத்தும் போது ஏற்படுகிற பாதிப்பு வந்து இன் நேரடியான பாதிப்பும் இருக்குது, இன்டிரெக்டான பாதிப்புகளும் இருக்குது, மறைமுகமான பாதிப்புகளும் இருக்குது. அதை நாங்கள் மறக்கக்கூடாது. இதால் நிறைய பேருடைய சர்ஜரி இப்போ இந்த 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 கிழமை கூட நாங்கள் மூன்று பேரை போஸ்ட்போன் பண்ண வேண்டி இருந்தது.
முல்லைத்தீவில் நீண்டகாலமாக இயங்காத நிலையில் காணப்படும் ஒட்டிசுட்டான் ஓட்டு தொழிற்சாலையினை விரைவாக மீள இயங்கச் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒட்டிசுட்டான் ஓட்டு தொழிற்சாலையினை இந்திய தூதரக தலைமை அதிகாரி பார்வையிட்ட போதே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்திய தூதரக தலைமை அதிகாரி ராம் மகேஷ் முல்லைத்தீவுக்கு நேற்று பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஒட்டு தொழிற்சாலையினை மீள இயங்கச் செய்வதன் மூலம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்களுக்கான வேலை வாய்ப்பை வழங்க முடியும் என மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதனால் ஒட்டு தொழிற்சாலையினை விரைவாக மீள இயங்க செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனை கேட்டறிந்து இந்திய தூதரக தலைமை அதிகாரி விசேட கவனம் செலுத்துவதாக கூறியுள்ளார். இந்த கண்காணிப்பு பயணத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் என் எம் எம் பாரிஸும் கலந்து கொண்டிருந்தார்.
முல்லைத்தீவின் மாங்குளம் பகுதியில் முன்னெடுக்கப்படும் கன்னிவெடிகளை அகற்றும் செயற்பாடுகளை அமெரிக்க உயர் அதிகாரிகள் பார்வையிட்டுள்ளனர்.
இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இரு தரப்பினராலும் கண்ணிவெடிகள் புதைக்கப்பட்ட நிலையில் அதனை அகற்றும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கமைய கண்ணிவெடிகளை அகற்றும் நிறுவனமான டயஸ் நிறுவனமானது மனித வலுவை கொண்டு செயற்பட்டு வரும் நிலையில் இந்த நிறுவனத்திற்கு நிதி பங்களிப்பு செய்து வரும் நாடுகளில் ஒன்றாக அமெரிக்கா காணப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவின் உயர் அதிகாரிகள் மற்றும் அமெரிக்க உயர்ஸ்தானிகர் செயலகத்தின் அதிகாரிகள் முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் பிரதேச பகுதியில் கண்ணிவெடிகளை அகற்றி வரும் பிரதேசங்களுக்கு களப்பயணம் ஒன்றை மேற்கொண்டு ஆராய்ந்துள்ளனர்.
கிழக்கிலங்கையில் மிகவும் பிரசித்தி பெற்ற மட்டக்களப்பு களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலய தீர்த்தோற்சவம் வெள்ளிக்கிழமை காலை மிகவும் விமர்சையான முறையில் நடைபெற்றுள்ளது. மூலமூர்த்தியாக சுயம்புலிங்க பிள்ளையாருக்கு பூஜைகள் நடைபெற்று வசந்த மண்டப பூஜைகளை தொடர்ந்தும் சுவாமி உள்வீதி வெளிவீதி வலம் வந்ததுடன் பல்லாயிரக்கணக்கான மக்களின் அரோகரா கோஷத்துடன் தீர்த்தமாடினார். இதன்போது பக்தர்கள் பால்காவடி, முள்ளுக்காவடி, பறவை காவடி எடுத்தும் தமது நேர்த்திக்கடன்களை செலுத்தியிருந்தனர். வருடாந்த திருவிழா கடந்த மூன்றாம் தேதி ஆரம்பமான நிலையில் தீர்த்தோற்சவத்துடன் நிறைவும் பெற்றுள்ளது. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு கோரி மற்றுமொரு மனு தாக்கல். பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டு. கிளப் வசந்த கொலை சந்தேக நபர்கள் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சி. மன்னாரில் அதிகரிக்கப்பட்ட பாதுகாப்பு. இந்திய இழுவை மடிப்படகுகளினால் மாதகல் கடற்றொழிலாளர்களின் வலைகள் சேதம். நிவாரணம் வழங்குமாறு கடற்றொழில் அமைச்சரிடம் கோரிக்கை. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு தயாராகுமாறு கட்சி உறுப்பினர்களிடம் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தல். நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியை தொடர்ந்து கருத்து. ஆங்கில கால்வாயூடாக பிரித்தானியாவுக்குள் செல்ல முயன்ற நான்கு புகலிட கோரிக்கையாளர்கள் மரணம். மீட்பு பணியில் பிரான்ஸ் கடலோர பாதுகாப்பு படை.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.